பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். தேவ ஆலயமும் அவரே, தூய ஒளி விளக்கும் அவரே, தேவ ஆலயமும் அவரே, தூய ஒளி விளக்கும் அவரே, ஜீவனாலே தம் ஜனங்களின் தாகம் தீர்க்கும் சுத்த ஜீவநதியும் அவரே, ஜீவனாலே தம் ஜனங்களின் தாகம் தீர்க்கும் சுத்த ஜீவநதியும் அவரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 36வது அதிகாரம் 8வது வசனம். சங்கீதம் 36:8. உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணம். ஆண்டவருடைய ஆலயத்திலே நாம் வாஞ்சையோடு போகும் பொழுது அங்கே இருக்கிற தேவனுடைய ஆசீர்வாதத்தின் சம்பூரணத்தினாலே நம்மை ஆண்டவர் திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறார். தேவ சமூகத்திலே, தேவ ஆலயத்திலே நமக்கு திருப்தியான ஆகாரம் உண்டு, திருப்தியான ஆசீர்வாதம் உண்டு. ஆகவே அவருடைய பேரின்ப நதியை அங்கே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய தாகத்தை தீர்க்கிற ஒரு நல்ல பேரின்ப நதியை கூட அவருடைய ஆலயத்திலே நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஆகவே தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்னபோது நான் மிகுந்த மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று எழுதுகிறார். ஆலயத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தர் வீற்றிருக்கிறார் என்கிற ஒரு உணர்வோடு நாம் ஆலயத்துக்குள்ள போகும் பொழுது நிச்சயமாகவே தேவனுடைய சம்பூரணத்தினாலே நாம் திருப்தியாகும். 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தேவனை நோக்கி அபயமிட்டேன். நம்முடைய நெருக்கத்தின் நேரங்களிலே நாம் மனுஷனுடைய உதவியை நாட வேண்டாம். கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் தமது ஆலயத்திலிருந்து நம்முடைய சத்தத்தை கேட்பார். நம்முடைய கூப்பிடுதல் அவர் செவிகளிலே போய் ஏறி ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். நமக்கு உண்டான நெருக்கத்திலிருந்து நம்மை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். ஆகவே ஆண்டவருடைய ஆலயத்திலே அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நம்முடைய நெருக்கத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறோம். ஆபகூக் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், பூமியெல்லாம் அவருக்கு முன்பாக மௌனமாயிருக்க கடவுள். கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தம்முடைய ஆலயத்தில் இருக்கிறார். நம் ஆலயத்துக்கு போகும் பொழுது கர்த்தரை நான் பார்க்க போகிறேன், கர்த்தரோடு நான் பேச போகிறேன், அவரோடு உறவாடப் போகிறேன், அவரிடத்திலிருந்து சம்பூர்ண நன்மையை ஆசீர்வாதத்தை நாம் பெற்று திருப்தி அடைய போகிறேன் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு வாஞ்சையோடு நாம் போகும் பொழுது நிச்சயமாகவே நாம் திருப்தி அடைந்தவர்களாய் திரும்ப வருவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நதி உண்டு. அவருடைய சமூகத்திலே நாம் போகும் பொழுது பேரின்ப நதியினால் நம்முடைய தாகத்தை தீர்க்கிறார். அது பேரின்பத்தை தரக்கூடிய ஒரு நதி. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அதனுடைய நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். அந்த நதியின் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தை சந்தோஷிப்பிக்கிறது, உன்னதமானவர் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஸ்தலத்தை சந்தோஷிப்பிக்கிறது. ஆகவே அந்த நதி ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. அந்த நதியினாலே நம்முடைய தாகத்தை ஆண்டவர் தீர்க்கிறார், நம்மை சந்தோஷப்படுத்துகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் சொல்லுகிறது, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். ஆண்டவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற ஒவ்வொருவனுடைய உள்ளத்திலிருந்தும் ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் தேவ சமூகத்திலே பேரின்ப நதி என்று எழுதப்பட்டிருக்கிறது. பேரின்ப நதி. அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற ஒவ்வொருவருடைய உள்ளத்திலிருந்தும் ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, அந்த பேரின்ப நதியினால் நம்முடைய தாகத்தை ஆண்டவர் தீர்க்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவதிலே நமக்கு ஒரு பசி, ஒரு தாகம்.
ஆண்டவருடைய நீதியை நாம் நிறைவேற்ற வேண்டும். எப்படியாவது அவருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த வாஞ்சையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் வரும் பொழுது ஆண்டவர் நம்மை திருப்தி அடைய பண்ணுகிறார். இந்த காலை வேளையில நம்மை ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தில் போகும் பொழுது அவருடைய சம்பூர்ணத்தினால் நம்மை திருப்தியாக்குகிறார். மாத்திரமல்ல, அவருடைய சமூகத்திலிருந்து புறப்பட்டு வருகிற பேரின்ப நதியினால் நம்முடைய தாகத்தை தீர்க்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையில வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எல்லா நெருக்கத்திலிருந்து அவர்களை விடுவித்து ஒரு சம்பூர்ணமான திருப்தியான ஒரு ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும் சுவாமி. உம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிற அந்த சம்பூர்ணமான ஆசீர்வாதம் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். சம்பூர்ணமான நன்மையினால் ஒவ்வொருவரையும் திருப்தியாக்கும். பேரின்ப நதியினால் ஒவ்வொருடைய தாகத்தையும் நீக்கி அவர்களை சந்தோஷப்படுத்தி ஆசீர்வதியும். அவர்கள் திருப்தி அடையட்டும். ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில ஆண்டவருடைய ஆலயத்தில் சென்று திருப்தியோடு கூட கடந்து வர நீர் உதவி செய்யும். அந்த திருப்தி அந்த வாரம் முழுவதும் அவர்களை பலப்படுத்தட்டும் சுவாமி. அப்படிப்பட்ட பாதையில ஒவ்வொருவரையும் நீ நடத்தப் போகிறபடினாலும் உமக்கு நன்றி. ஒவ்வொருவரும் தேவ சமூகத்திலிருந்து எல்லா வித ஆசீர்வாதங்களிலும் திருப்தி அடைந்தவர்களாய் கடந்து வர உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.